Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் செமிஃபைனல் பார்த்துருப்பீங்க. ரயில்வேஸ் வர்சஸ் Chandigarh. பிரமாதமாக nail biting finish. Until last ball is bowled, until last whistle is blown, match is not over. Picture பாக்கி மேரே தோஸ்துன்னு ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. கடைசியில் ஃபஸ்ட்டு இதுலேயே ஜெயிக்க வேண்டியது தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஃபோர் இருந்தது. கடைசி ரெண்டு நிமிஷம் ரெண்டு செகண்ட் இருக்கும்போது பாயிண்ட் எடுத்துகிட்டு போனார் பார்த்தீங்களா? அங்கே தான் பங்கஜ் மோஹிதே ஒரு போனஸ் பாயிண்ட் ப்ளஸ் ஒருத்தரை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிட்டார் பவன் ஷெராவத். ஏன்னா எப்படி ரெண்டு பாயிண்டில் ஜெயிக்க போகிறோன்னு. அதனால டை பிரேக்கருக்கு போயிடுச்சு. ஸ்டார்டிங்கில் இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரயில்வேஸ் தான் டாமினேஷனில் இருந்தது. ஃபிஃப்டீன் நைன் இருந்தது. இருபது பதினஞ்சாவது நிமிஷத்தில் ஆறு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் தான் சுதாகரை கூப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது செவன்டீன் எயிட்டீன் ஒரு பாயிண்ட் லீடுக்கு போயிட்டாங்க அவங்க பவன் ஷெராவத் டீம் Chandigarh. But Sudhakar second half வந்தோடனே கட கட கடன்னு பாயிண்ட் ஏற ஆரம்பிச்சது. அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டார் அவர். டுவெண்ட்டி ஃபிஃப்த் மினிட்ல மூணு பாயிண்ட் அவங்க still lead Chandigarh. But deserving team தான். பட் பவன் ஷெராவத் இன்னும் இவ்வளோக்கு டை பிரேக்கரில் போயிடுச்சு. அந்த கடைசி நிமிஷம் கடைசி செகண்டில் பாயிண்ட் எடுத்தால நாலஞ்சு நிமிஷம் செகண்ட் இருக்க வரைக்கும் ஸ்கோர் ஈக்குவல் ஆயிடுச்சு தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ். இதில் டிஆர்எஸ் கிடையாது, ரிவ்யூ நீங்கள் எடுக்கவே முடியாது. அது வேறு கமெண்ட்ரி சொல்லிட்டு இருந்தார். த்ரூ அவுட் the match நிறைய ஃபவுலு, நிறைய தப்புகள் நடந்தது. குயிக்காக எதுக்க முடியல. பட் இதில் ஏன் ரிவ்யூ இல்லைன்னு கேட்டிருந்தாங்க. பிகேலையான ரிவ்யூ இருந்தது. பட் எனிவே கடைசியில் சத்தம் போட்டுட்டுலாம் இருந்தாங்க. பட் நவர்தலாஸ் டை பிரேக்கர் ஆச்சு. டை பிரேக்கர்னா அஞ்சு ரைடு எடுக்கணும் ரெண்டு பேரும். யூபிஓ தான் வச்சு தமிழ் தலைவாஸ் நடந்தது பிகேஎல் நைனில் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். குவார்டர் ஃபைனலில் மொய்த்து விட்டு கிக் விடுவார். அந்த அந்த மாதிரி சினாரியோ வந்தது. பார்த்துருப்போம் ஃபர்ஸ்ட் மூணு ரைடு அங்கேருந்து வராங்க இல்லையா ரயில்வேஸில், பவன் தான் முன்னாடி நின்று அவுட் கையை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போனார். அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா காம்படேட்டர் சொல்கிறாங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஈக்குவல் ஆகிட்டு அப்புறம் ஒவ்வொரு ரைடு யார் ஃபர்ஸ்ட் ரைடு லீடு எடுக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சாங்க. அதுக்கு போலான்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா டிஃபெண்ட் இவர் வந்து டிஃபெண்டர் கிடையாது. எதுக்கு வர ரைடரை போய் இவர் பிடிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இவர் மட்டும் முன்னாடி போய் தொட்டு கொடுத்துட்டு பொதுவாக ஆல் அவுட் ஆகும்போது கடைசியில் கையை பிடிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார் மூணு வாட்டி. ஃபர்ஸ்ட் மூணு இதுவும் ஒன் ஒன் இருந்தது, டூ டூ இருந்தது. ஃபர்ஸ்ட் நரேந்திர அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாரு. எங்களுக்கு பங்கஜ் மொய்த்தை போயிட்டு எடுத்து வந்தாரு. சுதாகர் போய் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாரு. அதுவும் சுதாகர் பவன் சுத்தம் ட்ரை பண்ணவே இல்லை. சுதாகர் வந்தோடனே பவனை கையை தொட்டு கொடுக்குறாரு. சுதாகர் பாயிண்ட் எடுத்துட்டு போறாரு. அதுல இருந்து clearly visible five five equal ஆகிட்டு அப்புறம் சடனாக போவோம் one is to one one is to one அப்புறம் ஜெயிச்சிடும் நினச்சிட்டா இருப்பாரு. இல்லைன்னா வேற லாஜிக்கே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் என்ன நெகட்டிவாக விளையாடும் போது என்ன ஆகும்னா ஸ்போர்ட்ஸ் வந்து கபடி ஆகட்டும் கிரிக்கெட் ஆகட்டும் it will hit you hard. எங்கே ஹிட் you ஹார்ட்னா இவரே பவனே எதிர்பார்க்காத அளவுக்கு ஃபோர்த்தில் இவர் அமிச்ச ரைடர் அவுட் ஆயிட்டாரு. அது அங்கே தான் மாறிச்சு. அதில் வந்து சுமித் எடுத்தார் பாருங்க டிஃபென்ஸ் வந்தவரை பிடிச்சி இழுத்துட்டார். ஏன்னா போக் லைன் தான் இப்போ இம்பார்ட்டன்ட் போனஸ் லைன். இப்போ போக் லைன் தொட்டாலே போனஸ் லைன். பின்னாடி இருக்கிற கருப்பு லைனை விட்டுருங்க. அந்த டை பிரேக்கரில் எப்போதுமே அதான் ரூல். குமான் சிங் இவங்க இருந்து போனவங்க எல்லாமே பாயிண்ட் எடுத்தாங்க. ஆளு ஒரு ஒரு பாயிண்ட். அங்கேருந்து வந்தவர் ஒரு பாயிண்ட்டை விட்டார். ஏன்னா பிடிச்சிட்டார் அவர். சுமித் பிடிச்சார், எல்லாரும் வேற மேலே வந்து விழுந்தாங்க. அது வேற ஜாக்கிரதையாக விழுணும். அப்படியே மீறி தொட்டார்னா அஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டு போயிருப்பாங்க. பட் எனிவே அந்த ஒரு பாயிண்ட் கம்ப்ளீட்டாக டை பிரேக்கர் போகும்போதே லக்கு இவங்க பக்கம் இருக்குது ரயில்வேஸ்க்கு நல்லா தெரிஞ்சது. And they really played. Pawan வந்து மெஜாரிட்டி ஆஃப் the ride அவர் தான் எடுத்துகிட்டு இருந்தார்.
ஆக்சுவல் மேட்ச்லேயே நரேந்தர் கூட ஜாஸ்தி ரைடு எடுக்கவே இல்லை. இவ்வளோ பேர் பவன் ஷெராவத், நரேந்தர், விஷால் பரத்வாஜ், கௌரவ் கத்ரி அண்ட் இவங்க எல்லாமே இருந்தாங்க அவங்க டீமில். ஸ்ட்ராங் சைடு தான் குர்தீப், ராகேஷ்லா. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே செகண்ட் ஹாஃப் தான் சுதாகர் வந்தார். அபினேஷ் நடராஜன் பத்து பதினேழு பத்தொன்பது நிமிஷம் தான் அவர் வந்தார் உள்ள. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே இல்லை. டஃப் ஆனதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரையும் உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு சுனில் சுனில்குமார், பர்வேஸ் பன்ஸ்வால், சுரேந்தர் கில் அவர்லாம் இன்ஜூர்டு. அவருக்கு பதில் இவர் தான் விளையாடி இருக்கணும் சுதாகர் ஸ்டார்டிங்கில். Anyway they had strategy. Sumit, அப்புறம் பங்கஜ் மோஹித்தே, நிதிஷ்குமார், குமான் சிங் எல்லாம் விளையாண்டாங்க. சப்ஸ்டியூட்டாக சுதாகர் நடராஜ் வந்ததுக்கப்புறம் கேமை கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே பவன் தான் வந்தார் ரைடு எடுக்க. மெஜாரிட்டி ஆஃப் the ride அவர் தான் எடுத்துகிட்டு இருந்தார். அண்ட் டூ ஆர் டை வேறு அவர் எடுக்க போய் அவுட் ஆகிட்டு வெளில இருந்து நிற்கிறார் ஆக்சுவல் மேட்ச்சில். எதுக்கு இவ்வளோ ரைடு இருக்கும்போது இவர் எதுக்கு போறா? விஷால் பரத்வாஜை கூட அமைச்சிருக்கலாம், அவங்க நரேந்திரா அனுப்பலாம். இந்த மாதிரி நிறைய எரர் அங்கே தெரிஞ்சுது. வேற இங்கே வந்து டீம் எஃபர்ட்டு கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லையே. நல்ல ஐடியாவோட போனார். அஞ்சு செகண்டோ ஆறு செகண்டோ தான் இருக்குது. அவங்க ரெண்டு பாயிண்ட்ல லீட் இருந்தாங்க. மிஞ்சி போனால் ஒரு பாயிண்டோட போயிருக்கலாம், விட்டுருந்துருக்கலாம். அவங்க தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஸ்டில் ஒரு பாயிண்ட்ல ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் இவர் போய் போக் லைன் தொட்டுட்டு ஏன்னா இது போனஸ் பாயிண்ட் எடுத்துட்டு ஒருத்தர் அவுட் வேற பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பா ஜாலியாக ஜெயிச்சிட்டோம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பிறகு டக்குன்னு தொட்டுட்டு ஓடி தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது. என்ன ரிவ்யூல எடுத்து பாருங்க, presence of mind is very very important. எப்போதுமே நான் சொல்லுவேன், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் காமிச்சார் பாருங்க பங்கஜ் மோஹித்தே. Bonus plus point thirty six thirty tie ஆயிடுச்சு. டை ஆனதுனால you went again to tie breaker. Extra minute அஞ்சு அஞ்சு ரைடு எடுக்கும்போது அங்கேயும் நெகட்டிவாக விளையாண்ட மாதிரி தோணுச்சு எனக்கு. கோச் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, ஏன் கோச் சொல்லல சண்டிகர், ஏன் நெகட்டிவ் விளையாடுற? இவரோட வேலையில டிஃபென்ஸ் பிடிச்சி அவுட் ஆகுறாரு, எதுக்கு இவர் போய் டிஃபெண்ட் பண்ண? மற்ற ஆறு பேர் என்ன பண்றாங்க? பவன் சொல்றேன், வர்ற ஃபர்ஸ்ட் மூணு ரைடு பவன் வந்து அவங்க பிடிக்க போறாரு. என்ன லாஜிக்கு இல்லை எனக்கு தான் புரியலையா அந்த கேம் டை பிரேக்கர் எப்படின்னு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுச்சு நீங்கள் சொல்லி கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இவங்க பங்கஜ் மோஹித்தே, சுதாகர், சுரேந்தர் கில் எல்லாருமே குமான் சிங் ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கேம் சேஞ்சர் அந்த சுமித்தோட ஹோல்டு ஃபோர் த்ரீ ஆயிடுச்சு ஸ்கோர். ஒரு பாயிண்ட் இவங்க லீடில் வந்துட்டாங்க. ஸோ இப்படி தான் த்ரூ அவுட் நடந்து போயிட்டு இருந்தது. அப்புறம் கரெக்டான ஸ்கோரே எனக்கு தெரியல. I think it is forty three forty one நினைக்கிறேன் மொத்தமாக. அப்புறமா டீட்டெயிலாக பொறுமையாக எடுத்துட்டு அவசர அவசரமாக உங்களுக்கு கொடுக்கணுமேனு இதை கொடுக்குற அந்த ரிவ்யூவை. சுதாகர் இந்த மேட்ச்சுக்கு முன்னாடியே நாற்பத்தோரு பாயிண்ட் எடுத்தாருங்க. அவர் தான் மெயின் ரயில்வேஸ் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு. ஏன்னா சுரேந்தர் கில் வேறு இன்ஜூர்டு, பத்தொம்போது நாற்பத்தொம்போது ரைட் இந்த மேட்ச்சுக்கு முன்னாடி. அதில் நாற்பத்தோரு பாயிண்ட்ல வந்து இருபத்தி ஏழு டச் பாயிண்ட்டும் அப்புறம் போனஸ் பாயிண்ட் ஒரு பதினாலு, strike rate of eighty four percent. Stormy has come, stormy has தான் புயல் வந்துருச்சு, புயல் வந்து காமெண்டேட்டரே பெருமையாக பேசியிருந்தாங்க சுதாகரை, ஏன் அவர் முதல்ல வரல வரலன்னு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது அவங்க எயிட்டீன் Chandigarh, ரயில்வேஸ் பதினேழு, ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். எண்டில் வந்து ஈக்குவலாக டை ஆகி ஏகப்பட்ட கொலடி ஆகி கடைசியில் railways in final. நான் கூட தமிழ்லாம் போட்டு இப்போ திருப்பி மாத்திரனால தான் லேட் ஆச்சு. அங்கே வந்து ஹரியானா ஒரு பாயிண்ட்ல ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. மகாராஷ்டிரா ஹரியானா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஃபைனலில். பார்ப்போம் அந்த ஃபைனல் இப்போ நடக்கும், அந்த ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். இதுதான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டஃபஸ்ட் மேட்ச்சு, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு ஃபஸ்ட்டு இல்லை முடியும் போது நாற்பதாவது நிமிஷம் ஐம்பத்தாறாவது செகண்டில் பண்ண தவறு ஒன் ப்ளஸ் ஒன் எடுத்துட்டு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட டக்குன்னு தொட்டு ஓடி போயிட்டார் பங்கஜ் மொய்தே. Hats off. அதே மாதிரி நீங்கள் ஃபைவ் டு ஃபைவ் விளையாடும் போது ஈஸியாக பாயிண்ட் கொடுத்துட்டாரு பவன் ஷெராவத். That is negative. என்ன கேட்டிங்கன்னா அது நெகட்டிவ் மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் ஒரு வாட்டி டபுள் என்ட்ரி வேறு. டபுள் என்ட்ரினா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ரைடு எடுக்க போனாங்க. ஆக்சுவல் மேட்ச்சில் ரெண்டு பேரும் ஒன்றா நீங்கள் போக முடியாது. ரெண்டு பேட்ஸ்மேன் ஒரே நேரத்தில் பேட்டிங் பண்ண முடியுமா? முடியாது. அப்புறம் ரெண்டு பேரும் உள்ள போய் அது ஒரு பெனால்ட்டி கொடுத்தாங்க. பவன் திட்டிட்டு இருந்தார் அந்த கூட ஒருத்தர் வந்தவரை. என்ன கொலாபரேஷன் இருந்தது, என்ன கோஆப்ரேஷன் இருந்தது, I don't know. Anyway, nevertheless நம்ம சுதாகர் நடராஜன் டீம் வந்துருச்சு இறுதி ஃபைனலுக்கு. பார்ப்போம். அப்படி பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.